அனைவருக்கும் வணக்கம். அன்பின் வீட்டுக்கு உங்களை அன்புடன் அழைக்கின்றேன். இன்றைக்கு ஒரு மதிய உணவு செய்வோம் பாருங்கள். முதலில் அரிசியை நன்றாக கழுவி ரைஸ் குக்கரில் அவிய விடுங்கள். நான் கீரிச்சம்பா அரிசி எடுத்தபடியே அதுக்கு ரம்பை, மஞ்சள் தூள், கருவாப்பட்டை, கிராம்பு எல்லாம் சேர்த்து அவிய விட்டுக்கிறேன். சோறு அவிஞ்ச பிறகு அதை வடித்து விடுங்கள். அடுப்பில் சட்டியை வைத்து எண்ணெய் விட்டு வெங்காயம், மிளகாய், உள்ளி எல்லாம் சேர்த்து தாளியுங்கள். கருவாப்பட்டை, அன்னாசிப்பூ, கிராம்பு சேர்த்துக்கொள்ளுங்கள். சோம்பு, வெந்தயம், கடுகும் சேர்த்துக்கொள்ளுங்கள். ரம்பை, பிரியாணி இலை சேர்த்துக்கொள்ளுங்கள். வெங்காயம் தாளிக்கும் அதே நேரத்தில் மறு அடுப்பில் கத்தரிக்காய், பச்சை மிளகாய், உப்பு போட்டு தண்ணீரில் அவிய விடுங்கள். அவிந்ததும் கறிப்பால் சேர்த்து மூடி விடுங்கள். அந்த நேரம் வெங்காயம் தாளித்ததும் அதில் அரைவாசியை எடுத்து வையுங்கள். மீதம் அரைவாசியில் கறித்தூள் போட்டு நன்றாக கிளறுங்கள். கிளறிய பின் கோழி இறைச்சியையும் தண்ணீரையும் சேர்த்து உப்பும் போட்டு நன்றாக மூடி அவிய விடுங்கள். மறுபக்கம் கத்திரிக்காய் நன்றாக அவிந்திருக்கும். கருவேப்பிலை போட்டு இறக்கி கொள்ளுங்கள். தாளித்த வெங்காயத்தையும் சேர்த்து கொள்ளுங்கள். வேறொரு சட்டியில் தாளித்த வெங்காயம், அதனுடன் பச்சை மிளகாய், மஞ்சள் தூள் சேர்த்து நன்றாக கிளறிக்கொள்ளுங்கள். தக்காளி பழம் சேர்த்து கொள்ளுங்கள். தண்ணீர் சேர்த்து கொதிக்க விடுங்கள். தேவையான அளவு உப்பும் புளியும் சேர்த்து கொள்ளுங்கள். சொதி நன்றாக கொதித்ததும் பாலும் கருவேப்பிலையும் சேர்த்து கொள்ளுங்கள். சுவையான சொதி ரெடி. இறைச்சி அவிய நேரத்தில் கத்தரிக்காயும் சொதியும் இறக்கியாச்சு. அதே நேரம் இறைச்சி நன்றாக அவிந்திருக்கும். அதற்கு கருவேப்பிலை சேர்த்து கொள்ளுங்கள். கறிப்பால் விட்டு மூடிவிடுங்கள். திரும்பவும் நன்றாக கிளறி எல்லாம் கறியெல்லாம் நன்றாக அவிந்த பின் தேசிய புளியும் இறைச்சி சரக்கும் சேர்த்து நன்றாக கிளறிக்கொள்ளுங்கள். அடுப்பை அணைத்து விட்டு 5 நிமிடத்தின் பின் கறி பரிமாறலாம். சோறு ரெடி. அதே நேரம் இறைச்சி கறி, கத்திரிக்காய் பால் கறி, சொதி எல்லாம் ஒரே நேரத்தில் செய்தாச்சு. வாங்க சாப்பிடுவோம். நன்றி, வணக்கம்.